கரூர் மாவட்ட முன்னாள் அமைச்சர் திமுக ஆ Senthil Balaji, அவருக்கு ஒரு பேர் பத்து ரூபாய்ன்னு இருக்குது. பத்து ரூபா பாலாஜி, தெளிவா தெரிஞ்சிருக்கிறீங்க. அந்த பத்து ரூபா பாலாஜி இந்த மாவட்டத்தில் பூந்துக்கிட்டு அலாசிக்கிட்டு இருக்கார். தேர்தல் வரும், நாங்க கொள்ளையடித்த பணத்தெல்லாம் மக்கள்கிட்ட கொடுப்போம், ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருவோம், மீண்டும் ஆட்சிக்கு வந்து கொள்ளையடிப்புன்னு திட்டம் போட்டிருக்காரு. அந்த திட்டத்துக்கு யாரும் விலை போயிடாதீங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, தங்கத்தை கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, ஆனா ஒரிஜினல் தங்கம் கொடுக்க மாட்டார். ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தல் கரூர் நடந்தது. அவர் வேட்பாளராக போட்டிட்டாரு. அப்போ நம்முடைய சகோதரிகளுக்கு வெள்ளி கொலுசு கொடுத்தாரு. அந்த வெள்ளி கொலுசுலாம் வாங்கி, ஆஹா இன்னைக்கு Senthil Balaji கொடுத்துட்டாரு பரவாயில்லைன்னு போய் அந்த கடையில போய் நகைக்கடையில போய் அந்த வெள்ளி கொலுசை வச்சு விற்க போனா அங்கதான் தெரிஞ்சுது போலி வெள்ளி கொலுசு. ஆக இப்படிப்பட்டவர்களாம் இன்றைக்கு தேர்தல் என்ன டெபாசிட்டை இழக்க செய்வீங்களா? இங்கிருந்து கரூருக்கு காது கேட்க வேண்டும்.